ஆவிகள் உலகம் என்கின்ற ஒரு தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நண்பர்களே. மீண்டும் ஒரு அமானுஷ்ய சம்பவத்தில் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அந்த அனுபவம் இன்னும் ஆவிகளை பற்றியான தேடுதல் தேடல்களை எனக்குள்ள நிறைய விஷயத்த என்னால் தூங்கவே முடியல. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அந்த சம்பவத்தை உங்ககிட்ட இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். பொதுவாக ஆவிகள், அமானுஷ்யங்கள், ஒரு விடை தெரிய முடியாத சில கேள்விகளுக்குள்ளே முடிச்சு போட்டு இருக்கக்கூடியதான் அமானுஷ்யம் என்கின்ற ஒரு விஷயத்தை நான் பல நேரங்களில் பல சம்பவங்களில் நான் உணர்ந்திருக்கேன். அப்படி ஒரு சம்பவம் தான் கோவை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடம். அந்த இடத்துக்கு போகும்போது எல்லாமே யாரோ ஒருத்தங்க நம்மளை கை காட்டுற மாதிரியே ஒரு ஃபீல். இது வந்து எனக்கு முதல்ல ஏற்படுறதுக்கு முன்னாடி சில அன்பர்களுக்கு ஏற்பட்டது. அவங்க கோவை மாவட்டத்தில் வடவள்ளி பகுதி, முல்லை நகர் பகுதியை சார்ந்தவங்க. அவங்க அவங்க ஒரு நாள் என்கிட்ட இதை பகிர்ந்துக்கிட்டாங்க ஃபோனில். சார், இந்த மாதிரி நாங்கள் அந்த பக்கம் போகும்போது இனம் புரியாத ஒரு ஒரு தாட்டு, இனம் புரியாத யாரோ ஒருத்தங்க கை காட்டுறாங்க. நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரும்போது யாரோ ஒருத்தங்க கை காட்டுறாங்க. ஆனால் அது யார் என்னன்னு எங்களால் உணர முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சம்பவத்தை கடந்து கடந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் வருது. இது ஒரு டைமும் இல்லை, அடிக்கடி அந்த பக்கம் நான் பயணிக்கும் போகும்போதெல்லாம் எப்படி மாதத்துக்கு ஒரு மூணு வாட்டியாவது இந்த விஷயத்தை பார்த்துரும். அதுக்கப்புறம் வீட்டில் பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் நான் அந்த பக்கம் போகிறதே தவிர்த்துட்டேன். ஒரு நாள் என்னுடைய பையனும் அந்த பக்கம் போனான் போனால் அப்படி போயிட்டு வந்தது பிறகு தான் அவனுக்கு காலில் பலமான அடிபட்டு அதுக்கு அவனுக்கு பிளேட் வச்சோம் நாங்கள் அப்படின்னு சொன்னார். சார், இது என்னன்னு தெரில, நீங்கள் ஒரு முறை போய் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வீடியோக்களை நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்க, உங்களை சீக்கிரம் சந்திக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, அந்த அட்ரஸ் எல்லாம் நான் முழுசாக வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு சரியாக அவர் சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன் நான், சார் நீங்கள் காலையில் போகும்போது அந்த மாதிரி ஆகுதா, இல்லை இரவு போகும்போது அந்த மாதிரி ஆகுதா, எனக்கு தெளிவாக சொல்லுங்கள், ஏதாவது குறிப்பிட்ட டைம் தான் இருக்கான்னு. இல்லை சார், எப்போ போனாலும் ஆகுது, இது எப்போ போனாலும் ஆகுது. அப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சு. ஓகே, என்னமோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய பேசக்கூடிய விஷயத்தில் உண்மை இருக்கா இல்லையான்னு சொல்கிறது நம்ம அவங்களுடைய பேச்சிலேயே தெரிஞ்சிடும். சரி, அந்த அட்ரஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன். கோவை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே போகும்போது, ஒரு குறிப்பிட்ட குவார்ட்டர்ஸ்குள்ளே போகும்போது இந்த அனுபவங்கள் ஏற்படுது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், முதல் நாளே அவர் சொன்ன சொன்ன நாளைக்கு நான் நான் போகக்கூடிய முதல் நாளே அவர் சொன்னதுக்கப்புறம் குறித்து வச்சுட்டு நான் இந்த இந்த டைமில் போகலாம் அப்படின்னு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த டைமுக்கு முன்னாடி போய் முதல் நாளே போய் அங்கே இருக்கக்கூடிய இந்த பெட்டி தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட சும்மா அப்படியே பேச்சு கொடுக்குறது. நான் ஒரு துணியை எடுத்துகிட்டு போனேன், இந்த மாதிரி அயன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு போனேன். தம்பி நீங்கள் என்ன புதுசாக இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இல்லைங்க நான் பக்கத்து ஏரியா, எனக்கு ஒரு அர்ஜென்ட் இந்த பக்கம் வந்தேன், துணி தேய்க்கணும், துணி வந்து தே தேய்க்கணும் சாரி துணி வந்து தேய்க்கணும், எனக்கு தேய்ச்சி கொடுங்க அண்ணா அப்படின்னு. அப்போ அவர் கூட அப்படியே பேசிகிட்டே இருந்தேன். அண்ணா டீ சாப்பிட்லாமான்னு கேட்டேன். அப்புறம் நான் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்படியே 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 ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திக்கிட்டேன் நான். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன்னா, இந்த பக்கம் போயிட்டு வந்தது ஒரு மாதிரியாக இருக்குன்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க சில நண்பர்களால், உண்மையானு. ஆமாம் தம்பி அது உண்மைதான், எந்த காரணத்துக்கு ஒன்றும் அந்த டேனிங்கில் போய் ரொம்ப நேரம் நிற்காதீங்க, அந்த டேனிங்கில் போய் ரொம்ப நேரம் நிற்காதீங்க தம்பி, அது ரொம்ப கெட்ட விஷயமாகவே அந்த இடத்துல நடக்குது அந்த டேனிங்கில். ஆனால் அந்த டேனிங் முட்டு முட்டு சந்தானே இல்லை தம்பி, அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு அவர் பேச்சு அதுக்கப்புறம் வள வளர்க்கவே இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை நான் முடிவு பண்ணிட்டேன், ஓகே இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறவர் அந்த பக்கம் போகும்போது அவருக்கு ஒரு நெகட்டிவான தாட்டு, அவருக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கார், இல்லைன்னா அப்படி பேச மாட்டார். ஏன்னா அவர் பேச போகும்போது அவருடைய அந்த மனதை, அந்த மூஞ்சியை பார்க்க போகும்போது அவருடைய மனதில் எனக்கு உணர்த்தப்பட்டது. சரி ஓகே, அப்புறம் ஷர்ட்டை வாங்கிட்டு வந்தேன். வந்துட்டு கொஞ்சம் தூரம் பிரயாணம் பண்ணிக்கிட்டே அந்த திடீர்னு எனக்கு ஒரு மனசு திரும்ப போ அப்படின்ட்டு திரும்ப அந்த பக்கம் போகிறேன். அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த பெட்டி தேய்க்கக்கூடிய அந்த அண்ணன் என்னை பார்க்குறாரு, என்னடா இவன் நம்மக்கிட்ட கேட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே போகிறான். அவர் விட்டுட்டார். அந்த பக்கம் போகிறேன். போன உடனே ஒரு ஒரு விஷயம் ஏற்படல. அங்கே போய் நின்றுட்டு கண்களை மூடி நம்ம எப்பயுமே டெலிபதி மூலியமாக பேசக்கூடிய ஒரு அனுகிரகத்தை கதிரேசன் ஐயா அவர்கள் அடியனுக்கு கொடுத்தனால அங்கே தொடர்பு கொள்ள போகும்போது ஒரு ஒரு என் என்னுடைய உடம்புல வந்து அப்படி ஒரு வேர்வை, ஒரு நிழலில் தான் நின்றுட்டுருக்கேன், அப்படி ஒரு வெயில் அன்றைக்கி கோயம்புத்தூரில் இல்லை, அப்படி ஒரு வியர்வை எனக்கு அப்படியே ஒரு ப்ரெஷர் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்வை எனக்குள்ளே. அது வந்து ஒரு மாதிரி என்னமோ ஒரு உள்மனது போட்டு இப்படியே ஒரு ஆட்டாட்டி யாரோ ஒருத்தங்க ஷர்ட்டை பிடிச்சி ஆட்டினாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு அது இருந்தது. அப்புறம் நான் கிரகிச்சிட்டேன், ஓகே நம்ம ஏன்னா என்னால் அதை தொடர்பு கொள்ளவே முடியல, தொடர்பு கொள்ளவே முடியவே இல்லை. அப்புறம் சரி நம்ம அங்கேருந்து கிளம்பிடுவோன்னு கிளம்பி கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் வந்தேன். வந்து பார்த்தா நான் அயன் பண்ண சட்டை சுக்கு நூறாக கிழிஞ்சு போயிருக்கு. அதை விரித்து பார்த்தா முதுகுக்கு பின்னாடி கிழிஞ்ச மாதிரியான ஒரு முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் நம்மளுடைய ஷர்ட்டை போட்டோம்னா நம்ம முதுகுக்கு பின்னாடி ஒருத்தங்க கிழிச்சு விட்டாங்கன்னு எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுக்கு நூறாக கிழிச்சிருக்கு. எப்படி அயன் பண்ண சட்டை கிழியும்?
எனக்கு இது ரொம்ப ஒரு தூக்கி வாரி போட்டுச்சு. சரி, நம்ம இது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம போய் ஒரு விஷயம் நம்மளே அனுபவிச்சுக்கிட்டோம். நம்மளுக்கு கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகம் இருக்கனால தப்பிச்சிட்டேன். இல்லை நம்ம மறுபடியும் நம்ம வந்து இந்த இடத்துக்கு போகாமல் நம்ம ஐயா கிட்ட கேட்போம் அப்படின்ட்டு எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட பிரதோஷம் வருகின்ற காலகட்டங்களில் ஐயா கிட்ட தொடர்பு கொண்டு கேட்குறது முன்னாடி நான் வச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த பிரதோஷ வேளையில் நான் தொடர்பு கொள்ளும் போது அவர் சொன்னார், அது வந்து ஒரு சிவ அடியாருடைய ஆன்மா, சிவ அடியாருடைய ஆன்மா அந்த குவார்ட்டர்ஸில் ஒரு சின்ன ஒரு ஒரு சிவ சிவனை வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த குவார்ட்டர்ஸ் கட்டும் போகும்போது அந்த அம்மாவை விரட்டிட்டு விரட்டி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த அம்மா அங்கேயே தான் இருந்து, ஏன்னா அவங்களோட பூர்வீகமே அங்கே தான், அவங்களுக்கு வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அந்த ஏரியாக்குள்ளேயே சுற்றி திரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு சிவலிங்கத்தை வச்சு அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த சம்பவம். அப்போ அவங்க மனவேதனைப்பட்டு அங்கேயே இருந்து இறந்துட்டதாகவும் அந்த ஆன்மா இனியும் அங்கே இருக்கிறதாகவும் தான் குருமார்கள் எனக்கு சொன்ன ஒரு விஷயம். அப்போ என்ன ஒரு விஷயம் புரியுதுன்னா, அந்த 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 மாதிரி இறைநிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் பிறரை துன்பு துன்புறுத்தலை. அப்போ கூட என் நண்பர் அந்த பக்கம் போகும்போது கூட ஒரு ஒரு நண்பர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த பக்கம் போகும்போது எனக்கு பிரச்சனை வருது. அப்படி இல்லை, அது தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கு நடக்கலை, அவருடைய அது கர்மா. ஆனால் எனக்கு இந்த அனுபவம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு சிவ அடியார் இன்னும் ஆத்மரூபமாக அந்த இடத்துல இருக்கார். ஏன் அந்த இடத்துக்கு போய் நிற்க போகும்போது ஏன் உங்களுக்கு ஒரு அதிர்வலைகள் ஏற்பட்டுச்சு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தான் அவங்க சிவனை வைத்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்து மீதே நான் போய் இருந்தாலும் அவங்களுக்கு அது கோபத்தை ஏற்படுத்திருச்சு. இது ரொம்ப ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவங்க. இன்றைக்கும் அந்த பக்கம் நான் போகும்போது அந்த பக்கம் போய் கொஞ்ச நேரம் நின்று தூரமாகவே நின்று மனதார பிரார்த்தனை வச்சுட்டு வர்றது உண்டு. சில விஷயத்தை நம்ம அப்படியே விட்டுடணும், ரொம்ப நோண்டக்கூடாது, ரொம்ப வந்து நம்ம போய் அதை சுரண்டி பார்க்கக்கூடாது. அது அதோடைய போக்கில் விட்டுறது தான் நல்லது. இது இயற்கை சில விஷயங்களை தனக்காக வச்சுருக்கு. அதை போய் நம்ம நோண்டும் போகும்போது நம்ம வாழ்க்கையில் நிறையா விதமான சாபங்கள் வந்துடும். ஆன்மாக்களில் பலவிதமான டைப்பான ஆன்மாக்கள் இருக்குது. பிறருக்கு துன்பம் ஏற்படுத்துறது, பிறரை வந்து சீண்டாமே இருக்கிறது, பிறரை தேடி போய் உதவி செய்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். எல்லாருக்குமே ஆன்மாவங்க ஆன்மாவோடைய பரிசும் கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் வந்து பயிற்சி வைங்க, நிறைய பேர் வந்து தொடர்பு கொள்ளணும், அப் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் இறையாற்றலை உணர முடியும், ஆன்மாவை உணர முடியும். சில நேரங்கள் ஆன்மாக்கள் அவங்க நினச்சாங்கன்னா நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் ஒன்று. ஏன்னா இந்த சயின்டிஃபிக்கான இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நம்ப முடியாத நிறைய அன்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தாக்கங்கள் ஏற்படுத்தும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும்.
எல்லாருமே எல்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? சொல்லுங்கள். அவரவர்களுக்கு அவரவர்கள் கர்மப்படி, அவரவர்களுடைய ஜென்மப்படி, அவரவர்களுடைய இறைப்படி எல்லாமே சித்தியாகும்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த அனுபவம் வாழ்க்கையில் எனக்கு என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்குது. எப்போதுமே சிவபெருமான் அவரை கும்பிட்றவங்களை என்றைக்கும் கைவிட்டதே கிடையாது. அது ஒன்று மட்டும்தான் நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ளணும். ஆன்மாவாக இருந்தாலும் அவர் இன்னும் சிவனை வழிபட்டு கொண்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம் நிறைய விஷயங்களை பற்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மகானுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு அடுத்த ஒரு அமானுஷ்ய பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே.